الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்க இங்க என்ன பண்றீங்க?
அலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம்.
நாங்க குர்ஆன் ஓதிட்டு இருக்கோம்.
நாங்கள் குர்ஆன் ஓதிட்டு இருக்கோம்.
என்னப்பா நல்லா இருக்கியா? உன்னை பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸியா இருக்க போல.
இல்லப்பா, ஸ்கூலுக்கு காலையில 7 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு தான்ப்பா வரேன்.
அப்புறம்
அப்புறம் 6:30க்கு டியூஷன் போயிட்டு 8:30க்கு தான்ப்பா வரேன்.
அப்போ எப்பம்பா மசாக்கு போவ? அல்லாஹை பற்றி படிக்கிறது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமைன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? மார்க்க கல்வி தான் ஒரு முஸ்லீமுக்கு மிக மிக முக்கியமானது.
நபிசல்லாசம் கூறினார்கள், யார் ஒருவர் கல்வியை தேடி செல்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கம் செல்லும் பாதையை லேசாகிறான். உனக்கு தெரியாதா?
அப்ப மார்க்க கல்வி கற்காம இருக்கிறது பாவமா?
ஆமா, கண்டிப்பா பாவம்தான்.
மார்க்க கல்வி கற்காம நீ எப்படி அமல் செய்வ?
சரி சரி.
ஒருத்தர் தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற இஸ்லாத்தின் கடமைகளை செய்ய அவருக்கு கல்வி கற்பது மிக மிக அவசியம்.
நாங்கள் இது மட்டும் இல்லாம மறுமையில பெரும் பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய குர்ஆனை மனனம் செய்கிறோம்.
இது மட்டும் இல்லாம மறுமையில பெரும் பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய குர்ஆனையும் மனனம் செய்கிறோம்.
அது எப்படி நீங்களும் ஸ்கூலுக்கும் போயிட்டு டியூஷனுக்கும் போயிட்டு உங்களால் மட்டும் எப்படி முடியுது?
அது அப்படித்தான்.
குர்ஆன் மனனம் செஞ்சா மறுமையில அல்லாஹ் பல அந்தஸ்துகளை தருவான்.
நபிசல்லாசம் கூறினார்கள், இக்ரவுல் குர்ஆன ஃபைன்னஹு யஅதி யௌமல் கியாமத சஃபியா வ அஸ்ஹாபிஹி. குர்ஆன் ஓதுங்க, நிச்சயமாக அது மறுமையில் தன்னை ஓதியவருக்கு சிபாரிசு செய்யும்.
குர்ஆன் மனனம் செய்வது கஷ்டமா இருக்காதா?
முதல்ல நீ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
இன்னமா அல் யுஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துக்கு பிறகுதான் லேசு இருக்கு என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான்.
நான் இதை எங்கேயோ கேட்டிருக்கேன்.
எங்கேயும் இல்லப்பா, குர்ஆன்ல தான் இருக்கு.
பாத்தியா, நீ குர்ஆன் மனனம் செஞ்சிருந்தா அந்த வசனம் குர்ஆன்ல தான் இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆம், கண்டிப்பா அல்லாஹ் உங்களுக்கு பெரும் பாக்கியம் வழங்குகின்றான். நாளையிலிருந்து நானும் உங்களோட குர்ஆன் மனனம் செய்ய வருகிறேன்.
இன்ஷா அல்லாஹ் அனைவரும் சேர்ந்து மனனம் செய்வோம்.
இன்ஷா அல்லாஹ் அனைவரும் சேர்ந்து மனனம் செய்வோம்.
அன்பார்ந்த தாய்மார்களே, பாசத்துக்குரிய தந்தைமார்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக.
என் மகன் என் மகள் என்னவாக போகிறேன் என கனவு காணும் பெற்றோர்களே.
என் மகள் மரைன் இன்ஜினியராகவோ டாக்டராகவோ கலெக்டராகவோ கவர்னராகவோ என்றும் கனவு காணும் பெற்றோர்களே,
ஒன்றும் தவறில்லை, கூடவே சேர்த்து கனவு காணுங்கள், என் மகன் என் மகள் ஹாஃபிலாக வேண்டுமென்று.
ஆம், படிக்கும் இளைஞர்களை ஹாஃபிலாக உருவாக்கும் மாபெரும் புரட்சியை Al FURQAN SHAREE'ATH KALVIYAHAM செய்து வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாருங்கள் வீட்டுக்கொரு உருவாக்குவோம்.
ஒரு ஹாஃபிலை உருவாக்குவோம்.